Welcome to face master தரகம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இந்த மூணு பேரும் இணைக்க சொல்லி டெல்லி வந்து ரொம்ப வந்து நெருக்கடி வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுத்தும் இணைக்கவே இல்லை. அப்போ வழக்கில் பார்த்தீங்கன்னா உட்கட்சி விஷயமா பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து மூக்க நுழைக்கக்கூடாதுன்ற வழக்கு இருக்குது பார்த்தீங்களா, எடப்பாடி பழனிசாமியோட வழக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பன்னெண்டாம் தேதி வந்து தீர்ப்பு வரப்போகுது. அந்த பொதுச்செயலாளர் விசாரணைக்குன்னு சொன்னாங்களா, அது தடை வாங்கிட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அந்த இரட்டை இலை வழக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலை தான் போகுன்றாங்க. ஏன்னா ஓபிஎஸ் மகன் ஓபி ரவீந்திரநாத் வழக்கு தொடங்கும் போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ இரு அணிகளாக பிரிஞ்சிருக்காங்க, அப்போ தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் உள்ளே வரணும் அப்படின்ற மாதிரி தான் மனு போட்டிருக்காரு. ஏன்னா ஒரு தரப்பு கூட்டம் பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னம் கொடுக்கக்கூடாதுன்றது எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கு மும்முரமாக தயாரிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. அவர் நூறு இடங்கள் விஜய் கேட்கறதுக்கு முக்கியமான காரணம், ஸோ புகழேந்தி பார்த்தீங்கன்னா எப்படி நீக்கப்பட்டார்னு நம்ம தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா பாமகவோட வாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக போச்சு. ஆனால் அதிமுக வாக்கெல்லாம் பாமக போச்சானா இல்லை. ஸோ இது வெளிப்படையாக அண்ணன் அன்புமணி சொல்லியிருந்தார், அதிமுக வாக்கள் எங்களை வர்றதுனால தான் நாங்கள் வந்து மிக பெரிய லெவலில் வந்து எங்களோட கட்சி வந்து ஒரு பின்னடைவு சந்திச்சு, கூட்டணியில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் தோல்வியில். இது அன்புமணி சொல்லும் போது எதிர்ப்பு பார்த்தீங்கன்னா புகழேந்தி பேசியிருந்தார். ஆனால் ஓபிஎஸும் இபிஎஸ் வந்து கட்சியை விட்டே பார்த்தீங்கன்னா நீக்கிட்டாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனக்கும் இந்த நிலைமை வந்துடுமோன்ற பயம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு இருக்குது. ஒரு நாற்பது இடங்கள் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா விஜயோட வாக்கெல்லாம் வந்து அதிமுகவுக்கு வந்துடும், ஆனால் அதிமுக வாக்கள் விஜய்க்கு போகுமான்ற ஒரு சந்தேகம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி உள்ளடி வேலை நடந்துருமோன்ற பயம் இருக்குது விஜய்க்கு. அதனால் விஜய் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்து சந்திக்கலாமா தேர்தலான்ற மாதிரி ஒரு மும்முரமாக யோசிச்சுட்டு இருக்கிறது தகவலியாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமி எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வைக்கிறது தான் ஒரே ஆப்ஷன் சொல்கிறாங்க. ஏன்னா வழக்கு பார்த்தீங்கன்னா நெருக்கடி தரும். ஸோ பிரமாணபத்திர வழக்கு இப்படி ஏகப்பட்ட வழக்கு இருக்குது. நாலாயிரத்தி ஐநூறு கோடி ஹைவேஸ் ஊழல் அந்த வழக்கு இந்த வழக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடி கொடுத்துருவாங்க. இன்னொரு விஷயம் எதனால பார்த்தீங்கன்னா பாஜக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெல்லி தேர்தலில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை எப்படி வந்து பக்காவாக பிளான் போட்டு வந்து தோற்கடிச்சாங்களோ, இபிஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா சொடக்க போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா காலி பண்ணி விட்டு போயிடுவாங்க. ஆனாலும் பொறுமையாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ஸோ கூட்டணிக்குள்ளே விரைவில் வருவார்ன்ற ஒரு நம்பிக்கையில் தான் இருக்காங்க தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.